கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் ஐம்பிள்ள அடகுத்து அப்படின்னு ஒன்று இந்த வரலில் கண்ணம் இதில் காதம் இதில் மூக்கம் ரொம்ப நேரம் அடக்க முடியாதுன்னு உனக்கே முடிவுக்கு வந்து அடகுன உடனே என்ன ஆகிடுவேன் ஒரு இருண்ட உலகத்துக்கு போயிடுவேன் எல்லாத்தையும் உடனே என்ன ஆகிடும் இன்னொன்னா பண்ணிப்பார் சும்மா சிரி சிரிப்பில் பண்ணிப்பாரன் காது மூடு கட்டை வரல அப்புறமா கண்ணை மூடு அப்புறமா செண்டு வரல மூடு வாயை ஆல்ரெடி நீயே முடிக்கலாம் என்ன தெரியுண்ண நீரை ஒரு அடந்து இருட்டு இருக்கும் செத்து போயிடல போயிருக்கும் ஐயோ நான் செத்தல உயிராயிட்டே என்ன பண்ணுவேன் எல்லாத்தையும் வெத்துருவேன் எவனோ எந்த லூஸோ என்ன நான் அசிங்கமான வார்த்தையை அத்தனி போடாதில்ல என்ன சொல்லிட்டுக்கிறான் புலநாடுக்கு புலநாடுக்குன்ட்டுக்கிறான் எதை வாய் அடங்கும் இல்லையா ஒரு தூங்கும்போது கூட வாயில கொட்டு வருது சொல்கிறேன் அதுதான் அடங்க முடியன்றீங்களா எப்பவுமாவா பேசிக்கிற நாலு நறுக்குன்னு கிட்ட பேச முடியும் என்ன பண்ணுவேன் கப்பு சிப்புனு வாங்க முடற நல்லா பேச்சு ஆள் இப்படின்னு சிரிப்புல கதை ஓடிதேன் இல்லைன்னா கப்பு சிப்புன்னு ஆயிடும்ல எதிர்பார்க்க ஒரு பேச்சு பேசணும் ஆயிடும் திடீர்னு நம்மளால பேச முடியுதே நிறைய பேர் சொல்லுவாங்க யாரை வீட்டுக்கு போனாங்கன்னா கையும் வரல காலமும் வரலன்னு கை இந்த புலனடக்கம் அப்படின்றது தப்பாக புரிஞ்சு நினைக்கிறாங்க புலநடக்கன்றது என்ன பண்ணி வச்சுருக்காங்க தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க அதில் வர இப்போ ஒரு ஸ்டெப்பு மேலே போய் என்ன வாரம் கேட்குறீங்க என்ன புலநடக்கத்தை என்ன பண்ணுறது அதான் வேரில் வச்சு இதெல்லாம் பண்ணியனா ஒரு இருண்ட உலகத்துக்கு போன உடனே உனக்கு புரியும் ஐயோயோ வானா எது புல நடக்கும் அப்ப ஒூர் புலன் நடக்கும் சொல்ல அவர் சொன்ன அர்த்தம் வேற நீ புரிஞ்சு வச்சுக்கிற அர்த்தம் வேற மேய்ந்து திரிவன பசுக்கள் ஐந்து கண்டபிடி அதை மாத்திரது கல்ல புனல் ஐந்தும் நல்ல புலனாச்சே அப்போனா என்ன அர்த்தம்னா அடக்கம் எதுக்கு அண்ணா அமரருள் வைக்கிறதுக்கு அமரருள் வைக்கிறதுனா என்ன செத்து போகிறதுக்கு இல்லை வாழறதுக்கு புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை கண் இல்லைண்ணா கலர் இல்லை வண்ணங்கள் இல்லை அழகு இல்லை காது இல்லைண்ணா ஓசை இல்லை மூக்கு இல்லைனா வாசம்லாம் இல்லை நாக்கோ வாங்க இல்லைனா தோல் இல்லைண்ணா புலன் இல்லைனா புலனற்ற ஒரு வாழ்க்கை நல்லா யோசிக்கும் இங்கே இது மறுத்துச்சு உனக்கு என்ன ஆகும் அப்படியே மறுத்துச்சு ஒன்றுமே ஆகாது உள்ள என்னவோ தோணும் அது உனக்கு தெரியும் ஒரு சில காலத்தில் உனக்கு எல்லா ஆண்களுக்கும் இது ஒரு பிரச்சனை இருக்கும் ஒரு நாள் ஒன்றுமே செய்ய முடியாமல் தொங்கிட்டு இருக்கும் ஏழு உன் புலம் நடக்கணும் மயிரா போயிடுச்சு என்ன ஆளுமா போய் வெள்ளூர் போய் படிப்பேன் புலம் நடக்கும் சார் போடான்னு என்ன அணுகிடுச்சு போடுவே இப்போ புலம் நடக்கலாமா வேணாவலம் நடக்கூடாது ஆளணும் அந்த ஆள் அவர் என்ன அவருக்கு என்ன தெரியுமோ அவர் என்ன பண்ணிட்டு போயிடிறாரு அவர் புலன் நடக்கன்னு சொல்லிட்டு போயிடிறாரு ஏன்னா அந்த காலத்தில் புலம் நடக்காமல் வாழ முடியும் வாக்கை காலத்தில் இருக்குது ஓடையில் படுத்துக்கலாம் அடுத்த முன்னாட்டியே அடுத்த முன்னாடி மட்டும் பார்க்குறதுங்கடா எவனா விருப்பப்பட்டேன் என்ன போக்கோ இல்லை கிழால் காதல் கிழத்தி காதல் கிழால் இப்படிலாம் வச்சுருந்தானுங்க லிஸ்ட்டு போட்டு புரியுது சொல்கிறேன்ட்டு சொல்கிறே பே நோக்காத பேரண்மனு சொல்லிடுறாங்க ஆனால் என்னவும் வந்து இதே ஒருத்தன்னை டான்ஸ் ஆட பார்க்க போய் இன்னொன்று இருப்பானா போனே டேக்கிட்டு போனா இட்னு வருவோம் நம்ம ஆக்சுவலாக அவன் தான் நான் ஆம்பளி கே இவனே போயிட்டு வீட்டோட வீட்டோடய மாப்பிள்ளையா யாரு அந்த கேவலை சி அந்த கோவலை புரியுதா வீட்டோட மாப்பிள்ளையா யாருக்கிட்ட போவாங்க கட்டி தானே போவாங்க வெச்சகாரி வீட்டுக்கே போயிட்டு இருக்கானே ஆளு அந்த மாதிரி சிங்களம் வந்தது அந்த காலத்தில் அவரும் புலனடக்கம் பற்றி பேசுறாரு புரியுதா இப்போ இருந்துருந்து எந்த பொருட்குமே வேலை செய்யறதுல சாப்பிட்றதுல சோறு சேரி கிடையாது கறிச்சரி கிடையாது மீன் கிடையாது வாழ்க்கை இல்லை எல்லாம் போர் அடிது பணம் சம்பாதின எல்லாம் பணம் பண்ணணும் ஒன்றுங்கிறானு அங்கே என்ன பண்ணுது உனக்கு ஏன்னா ஒரு அழகான சினிமா டிராமா பார்க்கும்போது தான் நான் வேலை செய்கிறேன் ஏதோ இருந்துருந்து சச்சவங்குது ஏதோ பார்க்கலான்னு வந்தாக்கா அதுவும் பக்கத்தில் கொண்டாடி போட மாட்டேன்றா இந்த ஆள் பேச்சியா நீ பேசினும் போது உன்னை திட்டினா தெரியுமா நீ போய் உட்காந்து சிரிச்சுட்டு வந்தேன் கண்ணுங்க ரத்தமாக பார்த்துன்னு உனக்கு எடுத்து பிட்டை போட்டு காமிப்பாங்க விட்டு படம் பகுதியில் இது விட்டை போட்டுக்காங்க நீ பேசும்போது திட்டம் பத்தியா பேசுவேன் நீ எவ்வளோ அழகாக சொன்னா நீ கவனம் ஆகிடுவேன் சொன்னா பத்தியா நீ கவனி கவனிக்காம கம்மன் சிரிச்சுன்னு வந்துட்டு நீ எல்லாம் மனுஷன் நான் உனக்குன்னு கேட்பாங்க உனக்கு அப்போ தான் சொன்ன புதுசாக வரும் புலநடக்கம் என்ன பண்ண முடியாது என் கண்கள் எனக்கு காட்டும் கண்கள் என்ன பண்ணும் எனக்கு காட்டும் கண்கள் காட்டுறது ஒரு வரம் கண் காட்டலைன்னா அதனால் என்ன பண்ண முடியாது பார்க்க முடியாது இந்த வரத்தை நான் ஏன் சாபமாக்கணும் இதையான் நான் அடக்கணும் அடக்கக்கூடாது ஆடணும் எனக்கு நல்லது காட்டு நல்லது யாரை பார்த்தாலும் கருணையோட பார் யார் பார்த்தாலும் நல்லா இருணுன் பார் ஒரு நாய் நல்லா இது பார்த்து சந்தோஷப்பட்டு வரேன் உன் உலகம் விசேஷமா இருந்து அது ஒரு பெல்ட்டு ஒன்று போட்டு எடுத்துனோம் வந்து வீட்டில் கட்டுன்னு வச்சுக்க வேலை முடிஞ்சிச்சு அது வேலையும் முடிஞ்சிச்சு ஆனால் அங்கே தான் கத்தி நிற்கும் என்ன ஒலி விட்றாருன்னு இது நான் சொல்லலாம் யாரை வந்துச்சு கொழிச்சு இருக்குது நன்றி உள்ளதுன்னுவான் அது நான் சொல்லலாம் என் சுதந்திரத்துக்கு திட்டு என்ன பண்ணிடுது ஒரு பேடுறதுக்கு ஒரு இடம் இல்லை படுக்கிறதுக்கு முடியல இஷ்டமாக சுத்தம் இல்லைன்னா அட்லீஸ்ட் சொரிஞ்சு உறத்து கூட இல்லை ஒரு பொட்ட நாய் இல்லை எங்கேயும் போய் பார்க்க முடியல இல்லை ஒரு நாய் இல்லை என்னத்தோட நான் பேசிக்க முடியல என்ன என்ன பண்ணிக்கிறதுன்னு வந்தேன் பெட்டில் கலத்தி விட்டு என்ன பண்ணிக்கிறீங்க அப்படி திட்டோம் நீ நான் சொன்னுப்பேன் செல்லமாக கொஞ்சம் நிற்பேன் அது ஊ திட்டி நிற்போம் அது வந்த உடனே திறண்டோம் எதுகிடான்னு கேட்டீங்கன்னா நீ என்ன நாய் மாதிரி எனக்கு கூட வந்து நீ ரெண்டு காலம் நின்று நின்று இப்படி பார்த்துன்னு இருப்பேன் அது ஆச்சரியமாக பார்க்க உடனே புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு புலன் நடக்கலாமா வேணாவா என்ன பண்ணணும் ஆளணும் இந்த கண்ணை வச்சின்னு நான் எதை செய்கிறேன் காது வச்சின்னு எதை கேட்குறேன் நல்ல விஷயத்த நான் வார்த்தை இருக்கட்டும் வார்த்தையிலேருந்து எனக்கு என்ன சொல்ல வர வார்த்தையை கடந்து எனக்கு எதாவது புரிய வைக்க பார்க்குறான் இந்த மனுஷன் ஏதோ பேசுகிறானே இதை தாண்டி இன்னும் எனக்கு புரிய வைக்க அப்போ காது கேட்குறது மட்டும் இல்லை காது மூலிமா எனக்கு புரியணும் கண் மூலிமா எனக்கு புரியணும் மூக்கு மூலிமா எனக்கு புரியணும் நாக்கு மூலிமா எனக்கு புரியணும் புரிதல் தரணும் புரிதல் தரத்துக்கு தான் புலன்கள் வச்சுக்கிறாங்க புலன்கள் எதுக்கு வச்சுக்கிறாங்க ஆ புலன்கள் நிமித்தமாக நம்ம அறியறதுக்கு பேர் தான் அறிவு இதெல்லாம் சிந்தித்து பார்க்கறதுக்கு உள்ளே ஒன்று வர வச்சுக்கிறான் இது அஞ்சு போதில்லை நமக்கு அதுமான்னா ஒன்று வச்சுக்கிறான் அந்த ஆறை எழுப்பி சுத்தமாக வந்தால் ஏழு ஆகலாம் எட்டு ஆகலாம் தான் ஏழு விசேஷம் நானுங்க எல்லா மதத்துலேயும் ஏழு விசேஷம் மேலே நாலு கீழே மூணு ஏழு பிறவி ஏழு ஏழு தூணு ஏழு தூணிக்கி வச்சுக்கிறானுங்க வாரத்தில் ஏழு நாள் வச்சுக்கிறானுங்க ஆறு போதாது வளர்ச்சியை நோக்கி என்ன பண்ணால் நகரணும் அப்போ புலனை என்ன பண்ண முடியாது ஈஸி புலனை எடுக்கிறது ரொம்ப ஈஸி ஆமாம் நேராக போய் சங்கர நேத்திரி போய் கண் ரெண்டு சும்மா சுற்றிங்க எடுக்குதுங்க ஏற்றுருக்கோன்னா நான் காசு கொடுத்துருவாங்க அவன் ரெண்டு எடுக்க மாட்டாங்க ஒன்று மண்ணா நாங்கள் டொனேஷன் வாங்கி போய் ரெண்டு என்ன பண்ண மாட்டாங்க கவர்மெண்ட் ஒத்துக்காது ஆர்டர்லாம் போட்டு நீங்கள் ஒரு ஒரு நல்ல வேலை பேசி வாங்கி விற்றுடலாம் ரெண்டு கண்ணோடு சுற்றுறது ஒரு கண்ணோடு என்ன பண்ணலாம் நீங்கள் விற்றுட்டேன் அவன் திருதணுமா விற்க தேவையில்ல ரைட்டைலவே கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் பண்ணியே ஒரு கண்ணை விற்றுட்டு வசதியாக எதுவும் வேலைக்கு நிற்கிறீங்க அப்போ கண்ணு முக்கியம் உங்களுக்கு தெரியல ஒரு காலத்தில் கண்ணுங்கலாம் வாங்குகிறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க கண்ணு விற்றுட்டு பழைப்பிங்க கிட்னியை எடுத்துக்கிறாங்க விற்கலான்னாக்கா லிவர் விற்கலாண்ணா ஒரு காலத்தில் மனுஷன் இதெல்லாம் விற்பான் இன்னும் ஒரு நாள் போனான் இப்படியே போச்சேன்னா உழைக்காமே ஒரு கூட்டம் நான் அடுத்தது என்ன ஆகும் விற்கு வாங்குது நடக்கும் நீங்கள் உழைக்க கற்றுக்கலாம் முட்டாலாக ஆகிடுவீங்க ஒருத்தர் கமாண்ட் இதையும் தான் தத்துவம் பேசுகிறது இந்தியாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க கொஞ்சம் விவசாயத்தை பாருங்கள் சாமின்ட்டு நான் தத்துவம் பேசுகிறேன்னா நான் உழைக்க சொல்கிறேன் நல்லா இருங்கன்றேன் வாழுங்கன்றேன் இன்னும் ஐம்பது ஏக்கர் வாங்கி வச்சு விவசாயம் பண்ணுறது எப்படின்னு வச்சுட்டு போனால் என்ன நெல்லி தோப்பி வச்சுக்கின்னு அதை பண்ணின்னு இதை பண்ணி ஏன் உழைக்கிறது தான் சரி அப்போ தான் எப்படி இருப்பேன் நம்பா ஆரோக்கியமாக இருப்போம் இந்த புலம் நடங்கிறேன் சும்மா உட்காந்துக்கிறேன் மூச்சு விட்டுனுக்குறேன் பத்மாசனம் போட்டுனுக்குறேன் வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துக்கிறேன்னா என்ன அது அதுதான் சேர்ப்பா அடினாய் போய் வேலை தேடானா என்ன எவனா வைச்சுன்னு வந்து தருவோம் வாங்கி வச்சுன்னு நாங்கள் வரலன்னு பேர் சொல்கிறதுக்கா வந்தேன் மயிறு செடியை துத்தி தண்ணி ஊற்றுவியா இல்லை வேரில் போடுவியா விதைங்களை போடுவியா நாலு மனுஷன் வாடுறதுக்கு என்ன பண்ணுவியா யார் பெரியா இல்லை ஹரியா ரெண்டு மனுஷன் உட்கார வச்சுன்னு வண்டி இருக்கிறான் நான் எப்பேர் பட்டுவேன் அன்றைக்கி வண்டி தான் இன்றைக்கி ஆட்டோ ஓட்டுறான் இல்லை கார் ஓட்டுறான் அவங்களாம் யார் நமக்கு கக்கூசாச்சு ஓடி வந்து நமக்கு எடுக்கிறாரு எப்பேர் மனுஷன் அவங்களாம் மகானுங்க அவங்களெல்லாம் மதிக்க திறமை வந்துங்கிறோம் நம்ம இவனுக்கு செம்மனை கண்ண முடியும் காத முடியும் புலன் அடங்கும் மயிரடங்குன்னு அடங்கிச்சு உனக்குன்னு கேட்கலாம் நம்ம என்ன என்னத்தை அடங்கி என்ன மயிர் உனக்கு அடைக்க எங்களுக்குன்னா லாபம் என்ன லாபம் தான் சொல்ல எல்லாத்தையும் அடைக்கினார் என்ன லாபம் நமக்கு கிட்ட புருஷன் எல்லாத்தையும் அடைக்கணும் என்ன லாபம் பொண்டாட்டி புலன் அடிக்கிட்டா பொண்டாட்டியும் புள்ளுன்னு அடிக்கிட்டா புருஷனும் புள்ளுன்னு அடிக்கிட்டேன் அங்கே என்ன லாபம் புல்ல வர புலன் அடுங்குற ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி வச்சுங்க என்ன ஆகும் அடங்குன்னா அந்தாலும் என்ன பண்ணியிருப்பேன் நம்மளை மொட்டை மொட்டையே செஞ்சு அமைச்சுருக்க மாட்டேன் கண்ணு முகலாம் ஏன் வச்சான் நமக்கு சும்மா எல்லா பொம்பளை ஒரே மாதிரியே சிரிடுறாங்க இல்லை எல்லா ஆம்பளையும் ஒரே மாதிரி தான் குரல் குரல்லே அது கனியுன்னு கேக்குது அந்த ஆம்பளை குரல் உள்ளே போய் என்னன்னோ போகுது நமக்கு என்ன புரியுதான் என்ன சொல்கிறேன் டே புலன் அடக்கம் புலன் அடங்குறதுன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா புலன் அடக்குன்ற பேரில் புலன்கள் என்ன செய்யுது அதை எப்படி பண்ணலாம் அதனால் கண்ணு போன போகலே போனேன் ஏன்னா காது போன போகலே போனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த காலத்தில் சொல்லிடுறாங்க இப்போ உன்னை விட்டா கூட என்ன பார்க்க முடியும் நாளேன்னு கேட்குறேன் அநியாயத்துக்கு ஒரே ஒரு பேனர் ஓட்டினாங்கன்னா அதை பார்க்காதேன்னு சொல்லலாம் ஒரு லட்சம் பேனர் ஓட்டினா எதை பார்க்குறீ நீ உனக்கே தெரியாது எதை பார்த்துன்ட்டு புரியுதா ஒரு பேனர் ஓட்டின காலத்தில் அந்த பேனரை பார்க்காதேன்னு சொன்னால் நியாயம் ஒரு லட்சம் பேனர் ஓட்டின காலத்தில் பேனர் பார்க்காதுன்றது நியாயமாக இன்னும் பார்க்க ஓட்ட மட்டும் நீ எதை பார்ப்ப எதை பார்த்துன்னே உனக்கு தெரியாதுயா விஷயம் அப்படி ஆயிடுச்சு உன் கண்களுக்கு விருந்து நிறைய ஆயிடுச்சு காதுக்கு அநியாயமா டமனமானு ஊது ஒரு பாட்டு ஒன்று என்னென்ன இன்ன வரைக்கும் புரியல ராஜா ராஜாஜி ராஜா இந்த ராஜா கூஜா தூக்காது வேற எங்கேயும் கூஜா இதே தான் சொல்லியிருந்தா அந்த பாட்டு நல்லா இதுன்றாங்க எனக்கு எப்படின்னு புரியல என்ன அது ராஜா ராஜாஜி ராஜா இந்த ராஜா என்னடா அது என்ன ராஜா ராஜாஜி ராஜன் இந்த ராஜா கூஜா பார்த்தீங்களா விக்ரம் விக்ரம் பார்த்தீங்களா இதெல்லாம் நல்ல பாட்டு நானுங்க ஒரு காலத்தில் எப்படின்னே தெரியலையே கேட்டுக்கிறீங்களா அந்த பாட்டுலாம் மியூசிக் நல்லா இருக்குதாமே பிரமணமான இடிக்கிறதும் ஊருத்தும் போகிறதும் ஆயிடுச்சு இப்போ காதுக்கு என்ன ஆயிடுச்சு உனக்கு ஒன்றும் சில பேர் நம்ம தம்பி ஒருத்தான் காதலே மாட்டி தூத்திங்கிறான் கவுறானோ இல்லையோ ஆனால் பாட்டு உள்ளே இருக்குது இதெல்லாம் எடுத்துகிட்டு கவுன தானே கழுவுறான் அப்போ தானே அதோட இதோட பேசுகிறான் அந்த தொடப்பம் போ பெருக்குறீங்கல்ல அதில் ஒரு இசை இருக்கும் தெரியுமா தொடப்பத்தை போது கழுவும் போதும் ஆகும் ஒரு சத்தம் வரும் அது ஒரு இன்பமா அந்த மாதிரி வாழை கற்றுக்கோங்க புலங்களை வச்சு என்ன பண்ணுங்க வாங்க அடங்கு அடக்குன்னெலாம் பண்ணுக்காதீங்க அழகு பண்ணுங்கள் நான் செய்கிற செயல் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதா நான் சரியான விஷயத்தை பார்த்தேனா நான் சரியான விஷயத்த கேட்டேண்ணா நல்லா சாப்பிட்டா சுகந்தமான வாசனையை கொண்டாடுங்க உங்களுக்கு எல்லாேருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சு ஹாப்பி லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம் கட்டிவிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம் எல்லாராம் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம் ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணுங்கள் பார்க்கலாம் வாய்ப்பு பயன்படுத்திக்க பார்க்க நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது